அனைவருக்கும் வணக்கம். நான் மதுரகன், நில அளவையாளர். யாழ் மாநகர சபை பதினாலாவது வட்டாரம் பெரிய கடை என்று அழைக்கப்படுற வட்டாரத்தில் நான் முதல் வேட்பாளராக போட்டியிடுகிறேன். என்ற ஆரம்ப கட்சி ஐக்கிய தமிழர் ஒன்றியம். இவர்களுக்கு ஊடாக நான் சங்கு கட்சி, அதாவது ஜன ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, அந்த கட்சியோடு இணைந்து போட்டியிடுகிறேன் சங்கு சின்னத்தில். கடந்த ஜனாதிபதி தேர்தல் என்றது தமிழ் மக்களின் வரலாறுன இலங்கையின் வரலாற்றை மாற்றியமைத்த தேர்தல். அதேபோல் தமிழ் மக்களுடைய வரலாற்றை மாற்றி அமைக்கும் முகமாகத்தான் நாலாவது இடத்தில் சங்கு வந்தது, இன்னும் வரத்தான் போகிறது. அந்த அடிப்படையிலே நான் யாழ் மாநகர சபை தேர்தலை போட்டியிடுகின்றேன். இந்த விஷயத்தில் தமிழ் மக்கள் அனைவரும் விழிப்பாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்பிபியின் வருகை. அதாவது ஒரு தேசிய தென்பகுதி கட்சி, தமிழ் மக்களை வைத்து தமிழ் மக்களில் தமிழ் மக்களை வைத்து தமிழ் மண்ணில் தமது காலடியை பதிக்குது. வழமையாக ஏற்கனவே எங்களுக்கு பிரச்சனைகள் என்னவென்று தெரிந்திருக்கும். அந்த அடிப்படையிலே ஒரு சின்ன விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். இந்த என்பிபி கட்சி கடந்த பதினேழாம் தேதி ஜனாதிபதி மூலம் ஒரு கூட்டம் ஒன்றை கூடி ஒரு விஷயத்தை எங்களுக்கு சொல்லியிருந்தார்கள். என்னவென்று சொன்னால், ஏற்கனவே தமிழ் மக்கள் பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு சரமாரியான வாக்குகளை செலுத்தி என்பிபி உறுப்பினர்களை பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆக்கியிருக்கிறார்கள். அனைவருக்குமே தெரிந்தது. அதாவது ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம் கொடுத்து ஒரு வலுவை நாங்கள் சேர்த்திருக்கிறோம். அப்படி இருந்த போதும் இந்த அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு என்ன செய்திருக்கிறது? பயங்கரவாத தடை சட்டம் என்ற ஒரு சட்டம் ஆரம்ப காலத்து என் என் சந்ததியில் உள்ளவர்களுக்கு தெரியும் அது இந்த பிரச்சனைகளை பற்றி. அந்த பயங்கரவாத தடை சட்டம் வந்து இன்னும் அகற்றப்படவில்லை. அதையும் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். ஏன் அது அகற்றப்படாமல் இருக்கின்றது? அத்துடன் அன்றைய கூட்டத்தில் ஜனாதிபதி அவர்கள் சொல்லுகிறார்கள் என்ன தெரியுமா? இந்த தேர்தல் மூலம் என்பிபி அரசாங்கத்துக்கு நீங்கள் வலுவை சேருங்கன்னு தான் சொல்லுறார். அப்படி வலு சேர்க்கும் போதுதான் தங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், அதன் மூலம்தான் வடகிழக்குக்கு நாங்கள் உதவிகளை வழங்குவோம் என்று சொல்கிறார். ஏற்கனவே நாங்கள் உங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்து மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை உருவாக்கி விட்டிருக்கிறோம். அதுக்கு நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? அதுவும் ஒரு அமைச்சர் வடபகுதியைச் சேர்ந்த, அதாவது இலங்கை வாழ் தமிழ் மக்கள் ஒருத்தர், ஒரு இலங்கை வாழ் தமிழ் மகனாக இருக்கிற ஒருத்தர் அமைச்சராக இதுவரைக்கும் இல்லை. அதையும் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அதன் அடிப்படையில் மிக முக்கியமான ஒரு விடயத்தை உங்களுக்கு கூட விரும்புகின்றேன். தையிட்டி வலிவடக்கு விகாரை பிரச்சனை. அந்த விகாரை வந்து சட்டத்துக்கு முரணாக கட்டப்பட்ட தனியார் நிலத்தில் கட்டப்பட்ட ஒரு கட்டிடமாகும். அது ஏற்கனவே நிரூபிக்கப்பட்டது சட்டவிரோத கட்டிடம் என்று. அதை அகற்றுவதற்கான நடவடிக்கைகளும் ஏற்ப முடிவுகளும் எடுக்கப்பட்டு நடவடிக்கைகளும் எடுக்கும் போது அதை அகற்ற முடியாமல் இன்னும் இருக்கின்றது. அந்த கட்டிடத்தை ஏன் இந்த என்பிபி அரசாங்கம் அகற்றவில்லை?
ஆனால் உள்ளூராட்சி அதிகார சபைகளை பலப்படுத்துங்க என்று கேட்கினோம். அதுன்ற அர்த்தம் என்ன தெரியுமா? வெளிவடக்கு உள்ளூராட்சி பிரதேச சபை என்பிபி கைப்பற்ற போகுது. கைப்பற்றினால் நாளைக்கு இந்த சட்டவிரோத கட்டிடமாக இருக்கிற அந்த விகாரை சட்ட ரீதியான கட்டிடமாக மாறும். அப்போ எங்கள் மக்களுக்கான உரிமைகள் எங்கே போகிறது? என்பிபி அரசாங்கத்திடம் போகிறது. இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் தமிழ் மக்கள் வாழ்ந்ததற்கான சுவடே இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகளைத்தான் இந்த தேர்தலில் என்பிபிக்கு வாக்கிடுவதனால் தமிழ் மக்களுக்கு நடக்க போகிற நிலைமைகளாக இருக்க போகிறது. நன்றி, வணக்கம்.